ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ரவை 2 கப், சுகர் 2 கப், அடுத்து தேவையான அளவு நெய், அடுத்து கேசரி கலர், அடுத்து பைனாப்பிள் எசன்ஸ், டூட்டி ஃப்ரூட்டி, அடுத்து அஸ் யூஷுவல் முந்திரி திராட்சை, ஏலக்காய். ஏலக்காய் நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை 2-3 பிச்சியும் போட்டுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான ஒரு சின்ன கடாயை வச்சுட்டு நான் தேவையான அளவு ஃபஸ்ட் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். அடுத்து நமக்கு நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் இதிலே போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, நெய் இப்போ நல்லா சூடாகட்டும். ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக சும்மா ஒரு திடீர் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு ஒரு கேசரி செஞ்சேன். ஸோ ஜஸ்ட் உங்கள்கிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அடுத்து முந்திரி கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம திராட்சை அந்த இதெல்லாம் ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா முந்திரியெல்லாம் அடுத்து தீஞ்சிடக்கூடாது. ஸோ அப்படியே பொன்னிறமாக வறுத்து எல்லாத்தையும் எடுத்துடணும். ஏலக்காவை நான் சும்மா பிச்சு போட்டேன், நீங்கள் பவுட்ரு பண்ணியும் கொஞ்சம் சுகரோட இது பண்ணி பவுட்ரு பண்ணியும் போட்டுக்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் சில வாயில் அடிப்பட்டா எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ பவுட்ரு பண்ணி போடுறதும் பெஸ்ட்டு. நான் எமர்ஜென்சினால அப்படி செஞ்சேன். சரி ஓகே, அதை எடுத்துகிட்டு அந்த நெய்யில் வந்து நம்ம ரவையை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு வாட்டி கொஞ்சம் அப்படியே நல்லா வறுத்து ஃப்ரை பண்ணிங்க. வறுக்காத ரவைனாலும் ஓகே. அதே நெய்யில் நம்ம அப்படியே இளம் சூடோடு வச்சு நல்லா அப்படியே ஸ்லோவாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்ம கேசரி வந்து அப்படியே கட்டி பிடிச்சி போகாது, நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அழகாக வறுத்து எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதே கடாயில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப் ரவைக்கு பார்த்திங்கன்னா 2 கப்பு தண்ணி ஊற்றலாம். நான் இப்போ வந்து 200 கிராம் ப்ளஸ் 200 கிராம் 400 கிராம் ரவை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் கேசரி கலர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டிங்க அடுப்பில். அப்போ தண்ணி கொதிச்சு வரும். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இனி ரவையை வறுத்து எடுத்த ரவையை போட்டு கட்டி பிடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரணும். நான் ஒரே இதாக கொட்டிட்டேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஒரு ஆள் கலரிட்டே இருக்கணும். ஸோ ஒரு சைடு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவும் எனக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ தண்ணி கொதிச்சதும் அந்த வறுத்த ரவையை கொட்டி கட்டி இல்லாமல் அப்படியே ஸ்லோவாக கலரி விட்டுட்டே இருங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா ரவை அழகாக வெந்து வரும். ஓகே, அப்படியே அழகாக கிளறிட்டே இருந்துட்டு நான் கொஞ்சம் சின்ன கடாயை தான் வச்சுட்டேன். ஏன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி செய்யணுன்றதுக்காக அண்ணி பசங்கள்லாம் வந்துடவும் கொஞ்சம் கூடுதலாக போட்டேன் ரவையை. ஸோ அப்படியே ஸ்லோவாக இது பண்ணிவிட்டு அடுத்து 1 கப் ரவைக்கு 2 கப்பு ரவைக்கு 2 கப்பு சுகர். நீங்கள் தேவைன்னா கூட 1 கப் ரவைக்கு 1.5 கப் சுகர் போட்டுக்கலாம். அடுத்து நல்லா போட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. சில பேர் தண்ணி கொதிக்கும் போதும் சர்க்கரையை போட்டுருவாங்க சுகரை. ஸோ அப்படி போடாமல் இந்த ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் போட்டோன்னா அது ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு ஃப்ளேவரும். ஸோ நல்லா அப்போ அந்த கட்டிலாம் இல்லாமல் சுகர் நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. அடுத்து நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுகர் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கு அடுத்து நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காவும் நான் அந்த நெய்யிலே போட்டு வறுத்து எடுத்தேன். அதையும் சேர்த்து எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஒரு மூடி போட்டும் மூடி வச்சுருங்க ஒரு ஜஸ்ட்டு கொஞ்சம். இப்போ நான் பைனாப்பிள் எசன்ஸ் விட்டுக்கிறேன். தேவையான சில பேருக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், பிடிக்காதவங்க விட வேண்டாம், பிடிச்சவங்க விட்டுக்கலாம். அதுக்கு பதில் நம்ம ஃப்ரெஷ் பைனாப்பிள் இருந்தாலும் வெட்டி சின்ன சின்ன பீசஸாக போடலாம், அதுவும் ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த டூட்டி ஃப்ரூட்டி, முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான நெய்யும் நீங்கள் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் நெய் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் விட்டதுனால அடுத்து விடலை. வேணால் 2-3 ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம், நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு. ஓகே, ஃபைனலாக டேஸ்டியான கேசரி ரெடி. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக திடீர்னு ரெடி பண்ணது, ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்டியாக எம்மியாக இருக்குது. குட்டீஸ்லாம் நல்லா சாப்பிட்டாங்க, குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாயில் வச்சா கரையிற போல இருக்கும். Okay, thank you so much.